om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது நான் உன்னை தேடி வந்து உனக்கான ஒரு நல்ல விஷயத்த சொல்றேன்னா அதை கேட்கறதும் கேட்காததும் உன் கைகளில் தான் இருக்கு. முருகன் மீது நம்பிக்கை இருந்தால் நான் சொல்வதை கேளு, அதன்படி உன் வாழ்க்கையை அமைச்சுக்கோ. இல்லை இந்த அறிவுரைகளை எல்லாம் என்னால் கேட்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது என நினைத்தால் நீ இப்படியே உன் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு கொண்டே வாழ தயாராகிவிடு என் செல்வமே. நீ உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறதுனால இந்த உலக வாழ்க்கையில எல்லாரும் உன்னை ஏமாற்றுபவர்களாக இருக்கலாம். ஆனா இப்படியே நீ ஏமாளியாக இருக்கும்படி நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில தோற்று போகவும் உன்னை அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே. மற்றவர்களை மன்னிப்பதை விடவும் தண்டிப்பதை விடவும் பொறுமையாய் இருக்கிறதுக்கு தான் அதிக மனபலம் தேவை. மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், தவறு செய்யக்கூடியவர்களாகவே இருந்தாலும் கூட அவங்கள தண்டிக்கலாமா மன்னிக்கலாமான்னு யோசிக்கிறதை விட்டுட்டு அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை செய்கிறாங்க, நான் என் வாழ்க்கையை எனக்கு தெரிஞ்ச மாதிரி வாழ்ந்துக்கிறேன்னு பொறுமையாக கடந்து போக கற்றுக்கொள். அந்த பொறுமை என்பது அவ்வளவு சுலபமாக எல்லாருக்கும் வந்துடாது. ஆனா மனபலத்தோடு கூடிய மனிதர் நிச்சயமாக அனைத்தையும் பொறுமையோடு சகித்து கொள்வார். ஆனால் அறிவாளி இல்லாதவர்களும் மனபலம் இல்லாத பலவீனமான மனிதர்களும் தான் எதுக்கெடுத்தாலும் கோபப்பட்டு சண்டை போடுறதும் அடுத்தவரை பழிவாங்க நினைப்பதுமான செயல்களை செய்வார்கள். யார் எதை செய்தாலும் நீ எதற்காக கோபப்படுவதோ அல்லது பழிவாங்குவதோ வேண்டாம் என் செல்வமே. அடுத்தவங்க கிட்ட கடன் கேட்டு காத்திருக்கும் போது தானே ஒன்னு அவங்க எவ்வளவு மதிக்கிறாங்க, காசுக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்குறாங்கன்னு உனக்கு புரியுது. அவர்களுக்கு உன்னை விட காசு பணம் தான் மிக பெரியதாக தோன்றுகிறது என்றால் நீயும் அவர்களை அந்த வரிசையிலேயே வைத்துக்கொள் என் செல்வமே. உன்னை அவர்கள் எப்படி நினைக்கிறார்களோ நீயும் அப்படியே நடந்து கொள்வதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. இல்லை அவங்க ஏதோ இப்படி நடந்துக்கிறாங்க, நான் எல்லாருக்கும் மதிப்பும் மரியாதையும் உயர்வான மாதிரி தான் கொடுப்பேன் நீ நினைச்சினா கடைசியில் நீதான் ஏமாளியாக இருப்பாய். மனிதர்கள் உன்னிடம் எப்படி பழகுகிறார்களோ அதையே எதிரொலிக்கும் விதமாக கண்ணாடியாக நீ இருந்துவிடு. பாதையை தேடுபவன் சாதாரண மனிதன், தனக்கென ஒரு புது பாதையை உருவாக்குபவன் தானே சாதனை மனிதன். அப்படி உன் வாழ்க்கையில நீ போற பாதையில எவ்வளவு தடையும் தடங்கல்களும் வந்தாலும் அத்தனையையும் தாண்டி போகக்கூடிய ஆளாக, உனக்கென ஒரு சரியான பாதையை உருவாக்கக்கூடிய ஆளாக நீ இருந்து விட வேண்டும். இதுவரை நடந்ததையே பத்தி யோசிக்கிறத நிறுத்திட்டு இனிமே எப்படி நடந்துக்கிறணும்னு யோசிக்க பாரு. நிச்சயமாக உன் வாழ்வை நீ ஜெயித்து விடலாம் என் செல்வமே. ஒரு சிலர் கோபப்படும் போது ஏதோ பேசுவாங்க, என்னென்னவோ சொல்லிடுவாங்க. அப்புறமா கொஞ்சம் மனசு அமைதியான பிறகு கோபத்துல தான் தெரியாம பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொன்னா அதை நீ நம்ப வேண்டாம் என் செல்வமே.
ஒரு மனிதன் கோபப்படும் போது அவனுக்கே தெரியாமல் அவன் வாயிலிருந்து வார்த்தைகள் வந்து விழுவது கிடையாது. பல நாளா அவங்க மனசுக்குள்ள பேசணும்னு நினைச்சிருந்ததுதான் கோபம் வரும்போது இதுதான் சாக்குன்னு அத்தனையும் வார்த்தைகளால் கொட்டி வெளியில் தள்ளி விடுகிறார்கள். ஆக மொத்தத்துல அவங்க பேசின வார்த்தைகள் எல்லாமே அவங்க மனசுல இருந்து தான் வந்திருக்கு. இனிமே அவர்களை எப்படி வைத்து எந்த இடத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து நடந்து கொள். உனக்கு ஆகாத வார்த்தைகளையும் உனக்கு தெரியாத வார்த்தைகளையும் உன்னை புரியாத வார்த்தைகளையும் ஒருவர் பேசும்போதே நீ ஒதுங்கி நின்று விடு என் செல்வமே. ஏன்னா இங்க பணம் என்பது நல்லவனையும் கெட்டவனாக்குமே தவிர ஒருபோதும் கெட்ட மனிதர்களை நல்லவனாக ஆக்குவதே கிடையாது. அப்படிதானே இங்க நிறைய பேர் பணம் வந்துருச்சு, காசு வசதி வந்துருச்சுன்னு ஆடாத ஆட்டமில்லாம ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நீயும் அந்த வரிசையில போய் சேராம என் வாழ்க்கையை நான் சிறப்பானதாக அமைத்துக் கொள்வேன் என நியாயமான நேர்மையான வழியில் வாழ பழகு. இப்ப உள்ள ஒரு சில குழந்தைகள் எல்லாரும் பெற்றவங்க ஏதாவது சொன்னா என் வாழ்க்கை எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்னு பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனா அது கூட ஒரு வகையில நல்லதுதான்றது உனக்கு புரியுதா? அவங்க அப்படி பேசுறதுக்கான அவர்களுக்கான மனதைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்தவர்கள் அவர்கள் பெற்றவர்கள் தான். ஆக மொத்தத்துல அந்த பெற்றவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை. அவங்க குழந்தைக்கான சுதந்திரத்தை கொடுத்து அந்த பிள்ளைங்களை நல்லா வளர்த்ததுனால அவங்களுக்கு அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் வந்திருக்கு. அதன் மூலமாக இன்றைய தலைமுறையினர் தவறான வழியில கூட போக யோசிக்கலாம். ஒரு சிலர் சரியான வழியிலேயே தனக்கான பாதையை சரியாக அமைத்துக் கொள்பவர்களாகவும் இருக்கலாம். இங்கு பெற்றோர் வளர்த்தது சரிதானே? ஆனால் பெற்றவர்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்ளக்கூடிய இன்றைய தலைமுறையினர் கொஞ்சம் புரிந்துதான் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லாமே தனக்கு தெரியும், தான் செய்யறதெல்லாம் சரின்னு யோசிக்கக்கூடியவன் அப்படி பேசுபவன் ஒரு பெரிய இடத்துல மாட்டிக்கிட்டு முழிக்கும் போதும் கஷ்டத்துல கடந்து தவிக்கும் போதுதான் நம்மளை பெத்தவங்க அன்னைக்கே இப்படி சொன்னாங்களேன்னு யோசிச்சு உண்மையை உணரக்கூடியவனாக இருப்பான். என் அன்பு பிள்ளைகளே, பெற்றவர்களும் பெரியவர்களும் எது சொன்னாலும் அதில் உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய சரியான விஷயங்களை யோசிச்சு பார்த்துக்கோங்க. நீ சரியா இருந்து உன்னை யாராவது தவறாக பார்த்தால் தவறு உன்னுடையது கிடையாது. ஆனா உன்னை பெத்தவங்களே உன்கிட்ட ஏதாவது தவறு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அது நிச்சயம் சரியானதாகத்தான் இருக்கும். அதை மாற்றிக்கொள்ள முயற்சி செய் என் செல்வமே. உன் மனைவிக்காக உன்னுடைய கணவருக்காக நீ எதை வேணுமானாலும் விட்டு கொடுக்கலாம். ஆனால் உன்னை பெற்றவர்களை ஒருபோதும் யாருக்காகவும் நீ விட்டு கொடுத்து விடாதே. இங்கு உனக்கு கிடைச்ச ஒவ்வொரு ஏமாற்றத்திலிருந்தும் நான் ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறேன். எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ஒரு முக்கியமான மாற்றம் வரும். அந்த மாற்றம் என்பது நல்லதையும் செய்யும், கெட்டதையும் செய்யும். அப்படிதான் ஒரு சிலரோட வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல நிறைய பணம், காசு, வசதின்னு நான் கொடுப்பேன். அப்ப அவங்க அதை எப்படி பயன்படுத்தி தன் வாழ்க்கையை முன்னேற்றிக்கிறாங்களா, அல்லது காசு பணம் வசதியை வச்சு தவறான வழியில போய் தன் வாழ்க்கையவே அழிச்சுக்கிறாங்களான்னு நான் சோதனை செய்வேன் என் செல்வமே.
அப்படிதான் இப்போது உனக்கான மாற்றத்தை மிக பெரிய அளவில் வரவழைப்பதற்கு முன்பாக உனக்குன்னு ஒரு சில ஏமாற்றங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்தேன். இந்த சமயத்துல நீ இந்த சூழ்நிலையில எப்படி நடந்துக்கிறன்னு உன்னை சோதனை செய்து பார்த்த நான் இனிமேல் எல்லாவற்றையும் முறையாக செய்ய முடிவெடுத்து விட்டேன். உனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லைன்னு தானே நீ என்னிடம் வேண்டுதல் வைத்தாய். உனக்கு உதவி செய்யவும் ஒருத்தரும் இல்லைன்னு எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நான் நிச்சயமாக உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவேன். நீ கவலை கொள்ளவே வேண்டாம் என் செல்வமே. இப்போது உனக்கு எது கஷ்டமா இருக்கு, எந்த விஷயம் உனக்கு பிரச்சனையா இருக்கு, எந்த ஆபத்துல நீ மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கன்னு எல்லாவற்றையும் அறிந்ததால் தான் உன்னை காப்பாற்றி உனக்கு உதவி செய்வதற்காக நின்று இதை முழுவதுமாக கேட்க சொன்னேன். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் யாரும் நல்லவர்களும் கிடையாது, கெட்டவங்களும் கிடையாது. எல்லாருமே காலத்துக்கும் நேரத்துக்கும் ஏற்றாற் போல மாறக்கூடியவர்களாக தானே இருக்காங்க. பிறக்கும்போது எல்லாரும் நல்லவனாக பிறந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் தவறு செய்வது போலத்தான் எல்லாரும் நல்ல மனம் கொண்டவர்களாகவும் நல்லது செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது காலத்துக்கு ஏத்த மாதிரி கெடுதல் செஞ்சு தான் அதுல இருந்து தப்பிச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களாக நிறைய பேர் இருக்காங்க. நீ யார் என்பதை உனக்கே புரிய வைக்கும் நிகழ்வுதான் அவமானம். யாராவது உன்னை அவமானப்படுத்தும் போது அதை நினைச்சு நீ சோர்ந்து போகவோ அல்லது மூளையில முடங்கி போகவோ கூடாது. இந்த அவமானத்தை மீறி நான் வெளியே வருவேன், இந்த அவமானத்தை எனக்கு வெகுமானமாக மாற்றுவேன், என் வாழ்க்கையில நான் உயர்ந்த நிலைக்கு வருவேன்னு முடிவெடுத்துக்கிட்டு நீயே உனக்கான உயர்ந்த வாழ்க்கையை அடைய முயற்சி செய். உனக்கு பிடிச்சவங்க நிறைய பேரை நீ நினைச்சுக்கிட்டு இருப்ப. எல்லாரிடமும் பழகுவதை காட்டிலும் உன்னை மட்டும்தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லக்கூடிய ஒருவரிடம் மட்டும் பழகிப்பார். உண்மையான அன்புக்கு அர்த்தம் அவர்களிடமிருந்து தான் உனக்கு புரிய வரும். எல்லாரும் எல்லார் கூடயும் பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனா உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதருக்கும் பிடித்தவர் என ஒருவர் இருப்பார் அல்லவா? அப்படி எல்லாருக்கும் பிடித்த ஆளாக நீ மாற வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதுக்காக நீ எந்த முயற்சியும் செய்ய வேணாம். நீ நீயாக இரு. உன்னுடைய செயல்களை மிக நேர்மையாக சிறப்பாக செய்து வா. உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து உன் வாழ்க்கையில நீ சந்தோஷத்தை அனுபவிக்கும்படி இந்த முருகன் உனக்கு அருள் செய்ய போகிறேன்.